எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக, அசைக்க முடியாத மாபெரும் சக்திகளாக விளங்கியவர்கள்தான் மக்கள் திலகம் அவர்களும் நடிகர் திலகம் அவர்களும். மக்கள் திலகம் ஆக்ஷன் படங்களில் நடிப்பார், நடிகர் திலகம் குடும்ப பாங்கான படங்களில் நடிப்பார். இவருக்குன்னு தனி ரசிகர் கூட்டம், இவருக்குன்னு தனி ரசிகர் கூட்டம். ஒவ்வொருத்தர் படங்களும் வரும்போது தங்களது தலைவனுடைய படம் ரிலீஸ் ஆச்சுன்ட்டு ரசிகர்கள் ரொம்ப விமர்சையாக, ஆடம்பரமாக, சும்மா அட்டகாசமாக கொண்டாடுவாங்க. அது ஒரே டைம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஒரு ஆர்வமாக, மகிழ்ச்சியாக, அற்புதமாக கொண்டாடுவாங்க. சில டைமில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணிக்கிற மாதிரி அவங்களுடைய தலைவர்களை. ஆனால் இவங்களும் மக்கள் திலகமாகட்டும் நடிகர் திலகமாகட்டும் தனது ரசிகர்களுக்கு அவ்வப்போது ஒற்றுமையாக இருங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இவங்கெல்லாம் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நடிகர் திலகம் அவர்கள் தினமும் டிஃபன் வந்து மக்கள் திலகம் வீட்டில் தான் சாப்பிடுவாராம். அதுவும் ஒரு சில டைமில் தலைவர் ரெடியாகி அம்மா எனக்கு சாப்பாடு போடுமா அப்படின்னு புரட்சி தலைவர் சொன்னால் கூட அம்மா சத்தியம்மன்னா சொல்லுவாங்களாம், இரு கணேசன் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். அந்தளவுக்கு ஒரு கூட பிறக்காத அண்ணன் தம்பிகளாக பழகினாங்க, நண்பர்களாக கடைசி வரைக்குமே இருந்துட்டு வந்தாங்க. ஒரு டைம் பரணி ஸ்டுடியோவில் நடிகர் திலகம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, டைரக்ஷன் ஸ்ரீதர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பிரேக் டைமில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும் பொழுது மக்கள் திலகம் அங்கே என்ட்ரி ஆகிறாரு. எப்படி? தனியாக இல்லை, அவர் பின்னாடி ஒரு 50 பேர் சூழ ஒரு மாசா என்ட்ரி ஆகிறாரு. அதை பார்த்து நடிகர் திலகம், ஐயோ அண்ணன் இப்படி கும்பலோட வராரு, என்னாச்சு எதாச்சும் தெரியலையே, ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி ஏந்திரிச்சு, என்னங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே என்னங்கண்ணேன்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, இவங்க எல்லாமே உன்னுடைய ரசிகர்கள். நான் காலையில் இப்படி கிராஸ் பண்ணும்போதும் பார்த்தேன் அவங்க வாசல் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ரிட்டர்ன் வரும்போதும் பார்த்தேன் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, உன்னை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு ரசிகர்களை சந்திக்க வச்சுட்டு தலைவர் போயிடுறார், புரட்சி தலைவர். இவங்கள ரசிகர்களும் நடிகர் திலகத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு மகிழ்ச்சியில் போகிறாங்க. இவங்க போன பின்னாடி டேரக்டர் ஸ்ரீதர்கிட்ட நடிகர் திலகம் வந்து என்ன சொல்கிறாரு, இது வரைக்கும் இவங்க எனது ரசிகராக இருந்தாங்க, இனி பாருங்க என் அண்ணன் MGRோட ரசிகராக மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். <laughs> பாருங்களேன். அதே போல் புரட்சி தலைவர் நடித்த 1001 படத்தினுடைய பாடல், ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா, இந்த பாடலை காரில் போகும்போது கிட்டத்தட்ட 40-50 முறை ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி பார்த்துருக்கிறாரு நடிகர் திலகம். அடிமைப்பெண்ணில் இடம்பெற்ற அன்னம் பாடல் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி தனது மகன் பிரபு கூட சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதே போல் புரட்சி தலைவர் தமிழக முதல்வர் இருந்த டைமில் ஒரு கலைக்குழுவினர் ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாங்க. முதல்வரை சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரும் வரவேற்று அவங்கள உபசரணம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டா, நாங்கள் ஒரு தமிழ் சினிமா படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க முதல்வர் MGR கிட்ட. உடனே என்ன தெரியல சொன்னார், தலைவர் வந்து 136 படம் நடிச்சிருக்காரு, அந்த ஒரு படத்தை கூட சொல்ல, ஆனால் நடிகர் திலகம் நடித்த தில்லானா மோகன் படத்தை திரையிட்டு காமிக்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா பார்த்துங்களேன். அதாவது இதுதான் அவங்களுடைய ஒரு நட்பு. புரட்சி தலைவருக்கும் நடிகர் திலகம் அவர்களுக்கும் உள்ள அந்த கூட பிறக்கலைனாலும் அந்த கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை விட நண்பர்களாக உயிருக்கு உயிராக அவங்க பழகி இருக்கிறாங்க, பாசமாக இருந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன தெரியுங்களா பார்க்க போகிறோம், புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படங்கள் ஒரே டைமில் ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகி அந்த படங்கள் எந்த படம் 100 நாள் ஓடியது, எந்த படம் 175 நாள் வெள்ளி விழா கண்டது, எந்த படங்கள் மாபெரும் சாதனை படைச்சது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலிங்க. எந்த படம் அதிக வசூல் சாதனை செஞ்சது, 100 நாள் ஓடுனுச்சா, 175 நாள் ஓடுனுச்சா, 275 நாள் ஓடுனுச்சா, இதை நம்ம பார்க்கல. எந்த படம் அதிக வசூல் சாதனை செஞ்சது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ பார்க்கக்கூடிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 14/1/1956 புரட்சித் தலைவர் MGR, Bhanumathi, PS Veerappa, K A Thangavelu, Chakrapani, Sarangapani இவங்க நடித்த மாடர்ன் தியேட்டர்ஸின் அலிபாபாவும் 40 திருடர்களும் இந்த படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடிக்க நான் பெற்ற செல்வம் நல்ல வீடு ஆகிய இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆனது. இந்த மக்கள் திலகம் அவர்கள் நடித்த படத்துலையும் சரி, நடிகர் திலகம் அவர்கள் படம் நடித்ததுலேயும் சரி, இந்த இரண்டு இதுலேயுமே மக்கள் திலகம் அவர்கள் நடித்த அலிபாபாவும் 40 திருடர்கள் படம் மாபெரும் வெற்றி பெற்று அதிக வசூலை செய்த சாதனை படமாக விளங்கியது. புரட்சித் தலைவர் MGR, Bhanumathi, TS Balaiah, தேவர் ஆகியோரது நடிப்பில் உருவான தாய்க்கு பின் தாரம் இந்த படம் 21/9/1956 ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த வாழ்விலே ஒரு நாள் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் அதிக வசூல் செய்த படம் புரட்சி தலைவரின் தாய்க்கு பின் தாரம். 19/10/1960 புரட்சி தலைவர் நடித்த மன்னாதி மன்னன் படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் புரட்சி தலைவருடன் பத்மினி, PS Veerappa ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. அதே நடிகர் திலகம் அவர்கள் நடித்த படம் பாவை விளக்கு, பெற்ற மனம். இந்த ரெண்டு படங்கள் அதே டேட்டில் ரிலீஸ் ஆனது. ஆனால் இந்த படத்தில் மக்கள் திலகம் அவர்கள் நடித்த மன்னாதி மன்னன் படம் தான் அதிக வசூல் சாதனை படமாக விளங்கியது. 7/11/1961 புரட்சி தலைவரின் தாய் சொல்லை தட்டாதே படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் புரட்சி தலைவர் MGR, சரோஜாதேவி, MR Radha, தேவர் உள்பட பலர் நடிச்சிருந்தாங்க. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த கப்பலோட்டிய தமிழன் படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் புரட்சி தலைவர் நடித்த தாய் சொல்லை தட்டாதே படம் அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாகும். 14/1/1962 புரட்சி தலைவரின் ராணி சம்யுக்தா படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் நடித்த பார்த்தால் பசி தீரும் இந்த படம் ரிலீஸ் ஆனது. ரெண்டு படங்களுமே நல்ல வசூலை தந்த படமாக இருவருக்குமே அமைஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா 27/10/1962 புரட்சி தலைவர் MGR, Padmini, PS Veerappa இவங்களது நடிப்பில் விக்ரமாதித்தன் படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் நடித்த பந்தபாசம் படம் ரிலீஸ் ஆனது. இந்த ரெண்டு படத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் நடித்த விக்ரமாதித்தன் படம் அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாக அமைஞ்சது. 9/2/1963 புரட்சி தலைவர் MGR அவர்கள், சரோஜா தேவி, MR Radha அவர்கள் நடிப்பில் கொடுத்து வைத்தவள் படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த சித்தூர் ராணி பத்மினி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனது. இந்த ரெண்டு படத்துலேயுமே புரட்சி தலைவர் நடித்த கொடுத்து வைத்தவள் படம் தான் அதிக வசூல் சாதனை படைச்ச படமாக விளங்கியது. 15/11/1963 புரட்சி தலைவர் MGR, Savitri, MR Radha, Nambiar Nagesh இவர்கள் நடிப்பில் உருவான பரிசு படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த அன்னை இல்லம் படம் ரிலீஸ் ஆனது. இந்த ரெண்டு படத்துலையுமே அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படம் எது தெரியுங்களா? புரட்சி தலைவரின் பரிசு படம். 14/1/1964 புரட்சி தலைவர் Savitri, MN Nambiar, Nagesh, Manorama, MR Radha இவங்க நடிப்பில் உருவான வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆனது. இதே நாளில் இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த PR பந்துலனுடைய தயாரிப்பு இயக்கத்தில் அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட கலர் படம் கர்ணன் படம் ரிலீஸ் ஆனது. ஆனால் இந்த படத்தை விட பிளாக் அண்ட் ஒயிட்டில் புரட்சி தலைவர் நடித்த வேட்டைக்காரன் படம் தான் அதிக வசூல் சாதனை படமாக விளங்குனது. 18/7/1964 சத்யா மூவிஸ் தயாரிப்பில் புரட்சி தலைவர், சரோஜா தேவி, நம்பியார், நாகேஷ் இவர்கள் நடிப்பில் உருவான தெய்வத்தாய் படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர் நடித்த கை கொடுத்த தெய்வம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனது. இந்த ரெண்டு படத்துலையுமே அதிக வசூல் செய்த சாதனை படமாக விளங்குவது புரட்சி தலைவர் நடித்த தெய்வத்தாய் படம் தான். 3/11/1964 இந்த டேட்டில் புரட்சி தலைவர் MGR, சரோஜா தேவி, நம்பியார், நாகேஷ், மனோரமா இவர்கள் நடித்த படகோட்டி படம் ரிலீஸ் ஆனது. அதே டேட்டில் சிவாஜி கணேசன் அவர் நடிப்பில் உருவான 100வது படமான நவராத்திரி படமும் முரடன் முத்து படமும் இவருக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆனது. ஆக படகோட்டி, நவராத்திரி, முரடன் முத்து இந்த மூணு படங்கள்லையுமே அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாக விளங்குவது புரட்சி தலைவர் நடிப்பில் உருவான படகோட்டி படம். 14/1/1965 இந்த டேட்டில் ஒரு மாபெரும் படம் புரட்சி தலைவர் டபுள் ஆக்ட் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாக சரோஜாதேவி நடிச்சிருக்காங்க. நம்பியார், நாகேஷ், கே.ஏ. தங்கவேலு உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவான எங்கள் வீட்டு பிள்ளை படம் ரிலீஸ் ஆனது. அதே டேட்டில் நடிகர் திலகம் அவர் நடிப்பில் உருவான பழனி படம் ரிலீஸ் ஆனது. இந்த ரெண்டு படங்களில் புரட்சி தலைவர் நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை படம் அதுவரை வசூல் செய்த அனைத்து படங்களுடைய வசூலையும் முறியடித்து மாபெரும் வசூல் சாதனை புரிஞ்ச படமாக விளங்கியது. 9/7/1965 PR பந்துலனுடைய தயாரிப்பு இயக்கத்தில் உருவான புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நடித்த மாபெரும் வெற்றி படமான ஆயிரத்தில் ஒருவன் படம் ரிலீஸ் ஆனது. இந்த படம் அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாக இன்னைக்கு வரைக்கும் போற்றப்படுகிறது, ஆயிரத்தில் ஒருவன். அதே 31/7/1965 நடிகர் திலகம் சாவித்திரி இவங்க நடிப்பில் உருவான திருவிளையாடல் படமும் மாபெரும் வசூல் சாதனை புரிஞ்ச படமாக விளங்குது இது. அடுத்து பார்த்தீங்கன்னா 10/12/1965 புரட்சி தலைவர் டபுள் ஆக்ட் நடிச்சிருக்காரு. சரோஜாதேவி, நம்பியார், ராமதாஸ் இவங்கெல்லாம் நடித்த படம் ஆசை முகம். அதே டேட்டில் நடிகர் திலகம் நடிப்பில் உருவான நீலவானம் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படத்துலையுமே அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாக புரட்சி தலைவரின் ஆசை முகம் படம் விளங்குது. 11/11/1966 மக்கள் திலகத்தோடைய பறக்கும் பாவை, நடிகர் திலகத்தோட செல்வம், இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகுது. பறக்கும் பாவை படத்தில் புரட்சி தலைவர் MGR, Saroja Devi, K A. Thangavelu, Kanchana, Chandrababu இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. இந்த ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆனாலும் புரட்சி தலைவர் நடித்த பறக்கும் பாவை படம் தான் அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாக விளங்கியது. 1/11/1967 இந்த டேட்டில் புரட்சி தலைவர் நடித்த விவசாயி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் புரட்சி தலைவருடன் KR Vijaya, Nambiar, Nagesh, Manorama உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்கிறாங்க. இதே டேட்டில் நடிகர் திலகம் நடித்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு படம் ஊட்டி வரை உறவு, இன்னொரு படம் இருமலர்கள். ஆக இந்த ரெண்டு படமும் சேர்ந்து வசூலித்த வசூலை விட புரட்சித் தலைவர் நடித்த விவசாயி படம் அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாக விளங்கியது. 19/5/1967 புரட்சித் தலைவர் MGR அவர்கள், புரட்சி தலைவி அம்மா, சரோஜாதேவி, நம்பியார் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்கிற படம் தான் அரச கட்டளை. இதே டேட்டில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த தங்கை படம் ரிலீஸ் ஆகுது. ஆக தங்கை படத்தை விட புரட்சி தலைவர் நடித்த அரச கட்டளை படம் அதிக வசூல் சாதனை படமாக விளங்கியது. 21/10/1968 புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவி அம்மா, அசோகன், நாகேஷ் இவர் நடிப்பில் உருவான காதல் வாகனம் படம் ரிலீஸ் ஆகுது. இதே டேட்டில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எங்க ஊர் ராஜா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனது. இந்த ரெண்டு படம் ஒரே நாள் ரிலீஸ் ஆனாலும் புரட்சி தலைவர் நடித்த காதல் வாகன படம் அதிக வசூல் சாதனை புரிந்த படமாக விளங்கியது. 1/5/1969 MGR பிக்சர்ஸ் சார்பாக தயாரிக்கப்பட்ட படம். புரட்சித் தலைவர் MGR டபுள் ஆக்டு, புரட்சித் தலைவர் அம்மா double act, S A. Asokan, Manohar, Chandrababu உள்ளிட்ட பலர் நடித்த மாபெரும் வெற்றி படம் அடிமை பெண் படம். இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த காவல் தெய்வம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகுது. எல்லாருக்கும் தெரியும், இதில் அடிமை பெண் படம் அதிக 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 வசூல் சாதனை புரிந்த மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது புரட்சி தலைவருக்கு. 7/11/1969 புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவி அம்மா, SV Rangarao, Asokan, K A. Thangavelu இவர்களது நடிப்பில் உருவான நம் நாடு படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த சிவந்தமன் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆன போதிலும் அதிக வசூல் சாதனை புரிஞ்ச படமாக புரட்சி தலைவரின் நம் நாடு படமே விளங்குகிறது. 14/1/1970 புரட்சி தலைவர் MGR டபுள் ஆக்டு, புரட்சி தலைவி அம்மா, Lakshmi, S A. Asokan, V K. Ramasamy, Varalakshmi இவர்கள் நடிப்பில் உருவான மாட்டுக்கார வேலன் படம் ரிலீஸ் ஆனது. இதே டேட்டில் நடிகர் திலகம் அவர் நடிப்பில் உருவான எங்க மாமா திரைப்படம் ரிலீஸ் ஆனது. ஆக இந்த ரெண்டு படத்தில் புரட்சி தலைவர் நடித்த மாட்டுக்கார வேலன் படம் அதிக வசூல் சாதனை புரிந்த படமாக விளங்குது. 18/10/1971 புரட்சி தலைவர் MGR அவர்கள் டபுள் ஆக்ட் நடிச்சிருப்பார். அவருக்கு ஜோடியாக புரட்சி தலைவி அம்மா அவர் நடிச்சிருப்பாங்க. மற்றும் S A. Asokan, Manohar, so Manorama உள்ளிட்ட பலர் நடித்த படம்தான் நீரும் நெருப்பும். இந்த படம் ரிலீஸ் ஆன அதே டேட்டில் நடிகர் திலகம் அவர்கள் நடிப்பில் உருவான பாபு படம் ரிலீஸ் ஆனது. ஆக இந்த ரெண்டு படங்களில் புரட்சி தலைவர் நடித்த நீரும் நெருப்பும் படம் அதிக வசூல் சாதனை புரிந்த படமாக விளங்குது. ஆக மக்கள் திலகம் படங்களாக இருந்தாலும் சரி, நடிகர் திலகம் படங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நடித்த படங்கள் நேரடியாக மோதி கொண்டாலும் சரி, அல்லது தனித்தனியாக ரிலீஸ் ஆனாலும் சரி, புரட்சி தலைவர் படங்கள் அதிக அளவில் மாபெரும் வெற்றி படங்களாக, வெள்ளி விழா கண்ட படங்களாக, வசூல் சாதனை புரிஞ்ச படங்களாக விளங்கிட்டு இருக்குது. புரட்சி தலைவர் நடித்து முடித்து முதல்வர் ஆனது பிறகு கூட இன்னைக்கு வரைக்குமே புரட்சி தலைவர் படங்கள் எத்தனையோ முறை எத்தனையோ தியேட்டர்களை ரிலீஸ் ஆகி இன்னமும் படம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மறு வெளியீட்டுலேயும் புரட்சி தலைவர் படம் நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் தியேட்டர் அதிபர்களாகட்டும் அல்லது விநியோகஸ்தர்களாகட்டும் புரட்சி தலைவர் படத்தை போட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஃப்ளெக்ஸ் பேனர் போடுறவங்க, போஸ்டர் அடிக்கிறவங்க, புரட்சி தலைவர் டாலர் போட்டு விற்கிறவங்க, கையில் புரட்சி தலைவர் படம் போட்ட மோதிரம் விற்கிறவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சு புரட்சி தலைவருடைய பேரால் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மட்டும் இல்லாமல் சினிமாவிலையும் சரி, நடன கலைஞர்களும் பல பேர் இன்னமும் புரட்சி தலைவர் வேஷம் போட்டு ஆடி இன்னமும் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் புரட்சி தலைவரை பேசிக்கிட்டு இருக்கிறவங்க, என்னை போன்ற MGR ASRM டிவியின் மூலம் புரட்சி தலைவர் புகழ் பாடிக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே புரட்சி தலைவர் பேரை சொல்லி இன்னும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். புரட்சி தலைவருடைய முதல் படம் சதி லீலாவதி. இந்த படம் 28/3/1936 ரிலீஸ் ஆனது. அவருடைய கடைசி படம் 14/1/1978 ரிலீஸ் ஆனது. ஆக இத்தனை காலம் அவர் நடித்த மொத்த படங்கள் 136 தான். என்னங்க, இத்தனை ஆண்டுகள் சினிமா துறையில இருந்து 136 படங்கள் தான் நடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்கலாம். அதே புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் படத்தில் டைலாக் சொல்லுவார் பாருங்க, கொஞ்ச நாட்கள் பதவியிலே இருந்தாலும் மக்களின் குறை தீர்ப்பவன் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி புரட்சி தலைவர் பாடலில் சொல்லியிருப்பார் பாருங்க, எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. ஆக தோல்வியே காணாத ஒரே தலைவன், வெற்றி தேவதையை தமது வீட்டு வேலைக்காரியாக கொண்ட ஒரே தலைவன், ஆயிரத்தில் ஒருவன், புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் MGR, MGR, MGR. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.